ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு முருகப்பெருமானை பற்றி பேசுவது தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. murugan மாநாடுனே ஒரு மாநாட்டை நடத்தியிருக்காங்க. அது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு அடிச்ச போஸ்டர் அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவங்க கடவுளையும் கடைசியில கூட்டிட்டு வந்து கட்சி தலைவர் ஆக்கிட்டாங்களேங்கிற ஒரு வேதனை இருந்தது. அது சரியா தவறா அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருணகிரிநாதர் அவர் வந்துட்டு முருகப்பெருமானை பாடாத வரிகள் இல்லை, பேசாத நொடிகள் இல்லை, அவ்வளோ அழகா பேசியிருப்பாரு. தமிழ் கடவன் முருகன்னு தமிழ் தெரிந்த அனைவருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவன், தமிழ் இனத்தினுடைய தலைவன் அப்பன் murugan. அதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. மதங்களால் பிரிக்கப்பட்டு இருந்தாலுமே கூட இனங்களால் தமிழன் என்று சொல்லும்போது முருகனும் நமக்குரியவன், அவனை நீ தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாவிடில் நம்மளுடைய முப்பாட்டனா ஏற்றுக்கொள்ளலாம், அப்படி ஏற்றுக்கலாம். ஸோ அந்த வழியில பார்க்கும்போது முருகனை தமிழை விட்டும் தமிழர்களை விட்டும் பிரிக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட முருகனை இன்னைக்கு கொண்டுட்டு போய் கட்சிக்காரனோட சேர்த்து விட்டுட்டாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா,
பீகார்லயும் உத்தரப்பிரதேசம்லயும் ராமரை வச்சு கலவரம் பண்ணி மக்களை ஏமாத்துனீங்க.
சமீப காலத்துல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
அதுவும் உத்தரப்பிரதேசம் எம்பி எலெக்ஷன்ல தோத்து உடனே ராமரையா கழட்டி விட்டு ஜெய் ஜெகநாத்னு கோஷம் போட்டீங்களேடா.
அப்படிதான் இருக்கு.
ஒடிசாவுல பூரி ஜெகநாத்னு சொல்லி நல்லா வடையா சுட்டீங்க. ஆந்திராவுல திருப்பதி லட்டை வச்சு கலவரம் பண்ணீங்க.
அப்போ இன்னைக்கு கடவுள் அப்படிங்கிறவன்லாம் யார் அப்படின்னா இவங்க கட்சியை நடத்துறதுக்காகத்தான் இருக்கு.
இவ்வளவு ஏன் கேரளாவுல என் கசின் ஐயப்பனுக்கே விபூதி அடிச்சீங்களேடா.
ஒரு காலகட்டத்துல கருப்பு உடை அணிந்து பெரியாரினுடைய புகழை பாடிக்கொண்டிருந்த அண்ணன் சீமான் கூட இன்னைக்கு முருகப்பெருமான் முருகா விட்டுடாதே அப்படின்னு கத்தக்கூடிய அந்த வரியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு குபீர் குபீர்னு சிரிப்பு வருது.
நீ முருகா அரோகரான்னு சொன்னா என் முகம் தான் வரும். முருகான்னு நீ கத்தினா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டுப்பாரு.
ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ரஜினியை வச்சு படம் எடுப்பாங்க, கமலை வச்சு படம் எடுப்பாங்க, சூர்யா வச்சு படம் எடுப்பாங்க. ஆனா இந்த ஷாமு, அதர்வா இந்த மாதிரியான ஆட்களை வச்சுலாம் படம் எடுக்க யோசிப்பாங்க. அப்படியே எடுத்தாலும் கூட ஒரு அளவுக்குள்ள பட்ஜெட்ல தான் அவங்கள படம் எடுக்க வைக்க முடியும். ஆனா இந்த தனுஷ், சூர்யா இவங்களெல்லாம் வச்சு படம் எடுக்கிறதா இருந்தா கண்ணை மூடிட்டு குதிச்சிடலாம். எதற்காக அப்படின்னா, ஆனா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு. இப்ப ரஜினி விஜய்க்கு இருக்கக்கூடிய மாசு, அஜித்துக்கு இருக்கிற மாசு இவங்களுக்கு இல்லை இல்லையா? சோ அதுக்கேற்ற மாதிரி தான் காசை போட்டு படம் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு அரசியலும். இப்போ உன்னை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டா அதை வச்சு எனக்கு ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்கணும். இப்ப முருகனை கொண்டுட்டு வந்து முதன்மைப்படுத்துவதற்கான காரணம் என்ன? அவைதான். கடவுளை வச்சு கட்சியை நடத்தலாங்கிற முடிவுக்கு கடைசியில தள்ளப்பட்டு இருக்கும். அப்படி நீ murugan மீது உண்மையிலேயே பக்தி கொண்டவனாக இருந்தா பிற மாநிலத்திலையும் நீங்க முருகனை பத்தி பேசியிருக்கணுமே, முருகனினுடைய புகழை பரப்பி இருக்கணுமே. எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து என்னன்னா, இன்னைக்கும் உத்தரப்பிரதேசத்துல அதுக்கு பக்கத்துல இருக்கிற மாநிலத்துல வந்துட்டு ராமர் கோவில் கட்டி ராமரை பத்தி பேசி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சீங்க, ராமனை தூக்கி தலையில வச்சிருந்தீங்க. ஆனா அதே உத்தரப்பிரதேசத்துல அதே நீங்க வந்துட்டு கோவில் திறந்த ஆண்டே தோத்து போயிட்டீங்க. கடைசியில என்ன கோச்சம் போட்டீங்க? இங்க வந்துட்டு ஐயப்பன் பக்கத்துல நின்று பிரச்சனை பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பதியில வந்துட்டு லட்டு ப்ராப்ளம் பண்ணீங்க. ஸோ எல்லா இடத்துலயும் bjpங்கிற ஒரு அரசாங்கம் எதை பண்ணும் அப்படின்னா மதக்கலவரம் பண்ணும். மதக்கலவரத்தை தவிர்த்து bjpக்கு ஆட்சி நடத்த வேற ஒண்ணும் கிடையாது.
இந்த மாநாடு அவங்க மதவாத மாநாடுன்னு சொன்னாலும் பெருமைதான்.
அண்ணன் சீமான் வந்துட்டு சொல்லுவார் அழகா, பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு இல்லை அப்படின்னா bjpக்கு அரசியல் நகைக அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். 100% ட்ரூ. ஏன் அப்படின்னா அப்படிதான் உங்க பொழப்பு. அங்க பார் ராணுவம், அதற்கு அடுத்து பார் தீவிரவாதம், அதையும் தாண்டி பார் பாகிஸ்தான். இது மட்டும் உன்னால சொல்ல முடியாது அப்படின்னா நீ எல்லாம் ஆட்சி நடத்துறதுக்கே ஒண்ணும் கிடையாது. இது மட்டும் இல்லைன்னா bjpக்கு ஆட்சி நடத்த இங்க வேற ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு விஷயம், bjp பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா கடவுளை வச்சு ஒண்ணு இழுத்தரலாம், இந்துக்களுடைய ஓட்டை வந்துட்டு நம்ம ஒன்று சேர்த்தணும். உண்மையிலேயே murugan மாநாடுன்னு நீங்க நடத்துனீங்கன்னா அங்க வச்சு பேச வேண்டிய வசனமா இது. இதை நீங்க திமுக பண்ணியிருந்தாலும் தப்பு தான், திமுக பண்ணாங்களே, அதிமுக பண்ணாங்களே, எவன் பண்ணாலும் தப்பு தப்பு தான், யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். கடவுளுடைய மாநாட்டை கூட்டி நீங்க ஏன் அங்க அரசியல் பண்றீங்க? எனக்கு புரியலையே. அப்ப நீங்க ஏன் அந்த இப்போ அமீர் வந்து உங்க பேரை கெடுத்துட்டா, அவன் வந்து கெடுத்துட்டான், ஆக்சுவலி வேற யாரும் உங்க பேரை கெடுக்கல, நீங்களே உங்களுடைய கடவுளினுடைய பேரை அவமானப்படுத்துறீங்க, வேதனைப்படுத்துறீங்க. கடவுள் என்ன ஒரு கட்சிக்கு வந்துட்டு பிராண்ட் அம்பாசிடரா அப்படி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? bjpக்கு என்னால முடிஞ்ச ஒரு 4 அறிவுரை சொல்லலாம்னு நினைக்கிறேன். 1, இந்த தேசத்துல மருத்துவத்தை திறம்படுத்துங்க. 2, எஜுகேஷன் சிஸ்டத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டரா கொடுங்க. 3, ரொம்ப முக்கியம், பொருளாதாரத்துல பின்தங்கிய மக்களுக்கு அதுல இருந்து விடுபட நிறைய விஷயங்கள் அரசாங்கம் சேவைகள் செய்யலாம். அதே மாதிரிதான் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, படித்த இளைஞர்கள் இந்த நாட்டுல இன்னும் வேலை இல்லாம இருக்காங்க. கக்கூசு கழுவுறதுக்கு குறிப்பா வட மாநிலத்துல, இங்க கேரளால நீங்க பார்த்து அவங்களாச்சும் 10 படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியான வேலைக்கு தேடி போறாங்க. ஆனா வட மாநிலத்துல இன்னும் படிப்பறிவே என்ன என்று தெரியாதவர்கள் எல்லாம் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறாங்கன்னு வெளியே சொன்னா வெக்கம், அவ்வளவு கேவலமா இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டுல வந்து வேலை பாக்குறோம்னா எங்க குடும்பத்தினுடைய நிலை கருதி அப்படித்தானே. சோ என் நாட்டுல எனக்கு ஏத்த மாதிரியான நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா நான் ஏன் இங்க வர போறேன்? எதற்காக நான் இங்க வரணும்? சோ இந்திய நாட்டுல பொருளாதாரத்தை மேம்படுத்த நீங்க வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுங்க. இந்த மாதிரி விஷயத்த பண்ணலாமே. BSNL இந்த நெட்வொர்க்கை பத்தி தெரியும். அந்த நெட்வொர்க்கு ரொம்ப அடிமட்டமா போறதுக்கான காரணம் என்ன? ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த நாடு நடத்தக்கூடிய ஏர்லைன்ஸா இருக்கட்டும், இல்ல அந்த நாடு நடத்தக்கூடிய மொபைல் நெட்வொர்க்ஸா இருக்கட்டும், டாப்ல இருக்கும். Because அரசாங்கம் நடத்துறது. இங்க பாத்தீங்கன்னாலும் அப்படிதான், ஒமான்லயும் அப்படிதான். ஆனா பட் நம்ம நாட்டுல மட்டும்தான் ஏன் தான் இவ்வளவு முட்டாள்தனம் பண்றாங்கன்னு தெரியல. கேட்டா பணத்தாசை பிடித்த முதலைகளுக்கு இதெல்லாத்தையும் தாரை வார்த்து கொடுத்து எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டு நீங்க உட்கார்ந்து கல்லாவை திறந்து நோட்டை மட்டும் எண்ணிட்டு உட்காரணும் போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு போற போக்க பாத்தீங்கன்னா மருத்துவம் இருந்து எல்லாமே வந்துட்டு தனியார் மயம் ஆயிடும் போல இருக்கு. ரொம்ப வேதனை, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். திருத்திக் கொள்ள வேண்டியது, திருந்த வேண்டியது. ரொம்ப வேதனையோடு இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். கடவுளை இப்படி கொச்சைப்படுத்தாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க. ஒரு அம்மா சொல்லுது, நாங்க காலையிலே வந்தோம்,
பூட்டி வச்சுட்டு வந்து நீங்க திரையை போட்டுட்டு இருந்தீங்கன்னா நாங்க அந்த குறிப்பிட்ட டைம் தான் மிஸ் பண்ணிருக்கோம், அப்பதான் திறப்போம்னு சொல்றீங்களே, என்னது?
நாங்க அதுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கோம், அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, நேர காலம், அது திறந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க விடணுமா? நாங்க ஈவினிங் வரைக்கும் இருக்க முடியுமா?
10 மணின்றீங்க, ஒருத்தர் 11 மணின்றீங்க, நல்ல நேரம்னா முடிஞ்சீங்க, பத்திரிகையில 8 மணின்னு போட்டுருக்கீங்க.
அப்போ கடவுளை பார்ப்பதற்காக வராங்க. எப்படி
இவ்வளவு நேரம் நிக்க முடியுமா? நாங்க மானாமதுல இருந்து வந்திருக்கோம், அவங்க ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்காங்க.
நான் 6 படை வீடுகள்ல murugan எப்படியெல்லாம் இருப்பாரோ அப்படியெல்லாம் காட்சி அளிப்பது போல நீங்க பேனர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, செட்டிங்ஸ் பண்ணிருக்கீங்க. அதை பார்க்கவே மக்கள் கூடுவாங்க. அதுவும் madurai ங்கிறது ஒரு அழகான ஒரு ஆன்மீக தலம், அந்த தளத்துல வந்துட்டு கூடுவாங்க.
ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்கோம். திரையை மட்டும் எடுத்து விட்டுட்டா நாங்கள் பார்த்துட்டு கிளம்பிடுவோம். சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நாங்கள் இருக்க முடியுமா?
இப்படி தளத்துல கூடி இருக்கிற பட்சத்துல நீங்க வந்துட்டு மூடி வச்சுட்டு உங்க அரசியலினுடைய முன்னோட்டத்திற்காகவே இதை செயல்படுத்துனீங்கன்னா அப்ப திமுக வந்துட்டு இதை தடுத்து நிறுத்துவதற்காக சில வார்த்தைகள் பேசுனாங்களே, அதெல்லாம் சரிங்கிற மாதிரி தானே இப்ப ஆகி போச்சு கடைசியில.
ஒரு ஸ்கிரீன், அந்த ஸ்கிரீனை எடுத்துட்டீங்கன்னா மக்கள்லாம் பார்த்துடலாம். அவங்கவுங்க போய்கிட்டே இருப்போம்ல.
கோர்ட்ல வந்துட்டு கேஸ் போட்டு அரசியல் மாநாடு அதை மாத்திரக்கூடாது, அது ஆன்மீக மாநாடு, அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லும் போது நீங்க எப்படி எல்லா இந்துக்களும் வந்துட்டு ஓட்டை வந்துட்டு நீங்க இந்துக்கள் சார்ந்த ஒரு கட்சிக்கு போடணுங்கிற மாதிரி நீங்க வந்துட்டு நீங்க ஒரு உறுதிமொழி எடுப்பதற்கு வழிவகை செய்வீங்க? அப்ப முருகனை வேதனைப்படுத்துறீங்க, அப்படித்தானே? நீங்க திருந்த முயற்சி பண்ணுங்க, நாடு தன்னால திருந்திக்கிறோம். பிற மதத்தவர்களை பார்த்து இந்து மதம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால் ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இங்க வந்துட்டு இந்து மதத்தில் கிடையாது. இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல நான் தெளிவா வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் மாநாட்டிற்கு வாங்கன்னு அழைக்கிற இதே bjp எல்லாரும் அர்ச்சகராகலாம் வாங்க அப்படின்னு சொல்வதற்கு முன் வருமா? நீ சூத்திரனாவே இருக்க வேண்டும், நான் பார்ப்பனாவே இருக்க வேண்டும், நான் ஒன்ன ஆள வேண்டும், நீ எனக்கு கீழே இருக்க வேண்டும். இதுதானே உங்களுடைய அரசியல் கொள்கை. எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு bjp சொல்ல முடியாது, எல்லா இந்துக்களுக்குமான கட்சின்னு சொல்லியும் சொல்ல முடியாது. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்தா இருக்கட்டும், இல்லைன்னா bjp வந்துட்டு நிறுத்தக்கூடிய ஒரு எந்த ஒரு பெரிய கேண்டிடேட்டா இருக்கட்டும், ஏன் ஜனாதிபதியாகவே இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, பார்ப்பனர்கள் மத்தியில நேருக்கு நேர் சேர் போட்டு கூட உட்கார முடியாது, தரையில தான் உட்கார முடியும். இந்த நிலையே உங்க இடத்துல முதல்ல மாற்ற வேண்டியது இருக்கு. இந்த சமூக நீதியே இல்லாத உங்க கட்சி முருகனுக்கு மாநாடு நடத்தி என்ன செய்ய போறீங்க? வள்ளியை எப்படி திருமணம் முடித்தார்? வள்ளி யாரு? எந்த சாதியை சேர்ந்தவன்? எல்லாம் தெரியும் இல்ல? அப்பேற்பட்டவர் ஏன் அந்த புகழை பரப்புங்க? ஜாதி விட்டு ஜாதி திருமணம் முடிக்கிறது நல்லது, ஜாதிங்கிறதே நம்ம வரலாறுல கிடையாது, நம்ம கடவுளே அப்படி திருமணம் முடிச்சிருக்காரு அப்படியெல்லாம் சொல்வதற்கான ஒரு மாநாடு அதை இருந்திருந்தனா மாறுதட்டி இருக்கலாம். அங்க இருந்தும் இந்துக்கள் ஓட்டு கிடைக்குமான்னு நீங்க பாக்குறீங்கன்னா எவ்வளவு கேவலம் இது, எவ்வளவு வெக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாரும் மாநாட்டுக்கு வாங்க, எல்லா இந்துக்களே ஒன்றுபடுங்க, எல்லா இந்துக்களினுடைய ஓட்டு ஒன்றுபட வேண்டும். சரி ஓகே, அப்ப எல்லா இந்துக்களும் அர்ச்சகராகலாங்கிற ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வாங்களே. ஆனா அங்க வந்துட்டு அசிங்கமா ஒண்ணு சொல்லுவான், பெட்ரூம் கதையை சொல்லுவான், எல்லாரும் பெட்ரூம் வர முடியுமாடே? கோவில் கருவறையும் பெட்ரூம் ஒன்னாடா, பைத்தியக்கார பயலுகளா? கோவில் கருவறை புனிதமான ஒரு இடம்டா. எடுத்துக்காட்டு கூட உங்ககிட்ட ஒரு நல்லது இல்ல பத்தியா? எதை சொல்ற பாரு, பெட்ரூமை கொண்டுட்டு வந்து நிறுத்துற பாரு கோயில் கருவறையில. அடப்பாவி, ஆபரேஷன் தியேட்டர்ல மருத்துவர் தான் நிக்க முடியும், மத்தவங்கள பின்னாடி இருக்க முடியும். மருத்துவராக யாரு வேணாலும் படிச்சாலும் உள்ள வந்து நிக்கலாம், மருத்துவரா ஆபரேஷன் பண்ணலாம். ஆனா அர்ச்சகராகுவதற்குன்னு ஒரு பிறப்பு தான் இருக்கணும், அந்த பிறப்புக்கு கீழே வரக்கூடியவர் தான் இருக்கணுங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்து நீ புகுக்கிற பத்தியா, அது எந்த விதத்துல ஏற்க முடியும்? நாங்க கடவுளுக்கு வந்துட்டு சேவகம் பண்ணுவதற்காகவே பிறந்தவர்கள். காவடி எடுப்பதற்கும் தீ மிதிப்பதற்கும் நடைப்பயணம் மேற்கொள்வதற்கும் எல்லாத்துக்குமே இங்க இருக்கிற பட்டியலின சமுதாயத்தினவர்கள் தேவர் நாடர் இவர்கள் தான் போவாங்களே தவிர ஒரு நாளும் பார்ப்பனன் இதெல்லாம் செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு புரியல, எல்லாரும் ஆடி மாசத்துல வந்துட்டு திருமணம் முடிக்க கூடாதுங்கிற ஒரு கொள்கை இருக்கும்போது அவன் மட்டும் திருமணம் முடிப்பானே? இதையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு தகுதியானவர்கள் இந்த தேசத்துல பிறந்தும் அவர்களையும் கடவுள் மறுப்பாளர்கள்ங்கிற பட்சத்துல கதவை சாத்திட்டாங்க. இனி யாரு கேட்க போறா? சார், திராவிடத்தை ஒழிப்பதற்காக நீங்கள் அரசியல் செய்வதற்காக இந்த முருக மாநாட்டை ஏற்படுத்துனீங்கன்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. இது என்னுடைய சின்ன தாழ்மையான ஒரு கருத்து. கடவுளை கடவுளாக பாருங்கள். அவனை கொண்டு வந்து உட்கார வச்சு மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு கடவுள் ஃபேமஸா இருக்குன்னா அந்த கடவுளை முன்னிறுத்தி அங்கிருந்து ஒரு பிரச்சனை கொண்டுட்டு வந்து ஒரு மாநாட்டை நடத்தி ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அதை வைத்து ஒரு அரசியல் பண்ணி ஆதாயம் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. அது ரொம்ப கேவலமானது. அது தமிழ்நாட்டில் நடக்கவும் நடக்காதுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசுற இந்த தலைப்பு எனக்கு சரின்னு பட்டது, உங்களுக்கு தவறுன்னு பட்டா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் வந்து சேர்கிறேன். நன்றி, வணக்கம்.